வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
மேலே முகாமிடும் கோபங்களும் இனிக்குதடா முருகா நெஞ்சுக்குள்ளே கயமுயா.
விட்டால் சாலை முனைகளில் துரித உணவுகள் வாங்கி உண்ணும் வாடி.
ஆ, அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்து நிற்கிறோம். பின்னுக்கு பார்த்தாலே தெரியும், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சின்னம் சிறு சிறுவர்களை கொண்டு வந்து இந்த யாழ்ப்பாண விமான நிலையத்தை வந்து இந்த எங்களுடைய ஆசிரியர்கள் காட்டினோம். அதோட வந்து நாங்கள் வந்திருக்கிற இன்றைக்கு என்னதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழ்நாட்டிலேருந்து சிங்கர்ஸ் வராங்க. முக்கியமாக அவங்களுக்கு முகேஷ் அண்ணா அவைன்ற டீம் வந்து ஒரு அஞ்சாறு பேர் இங்கே வர்றாங்க. அவரைத்தான் நாங்கள் பார்க்க வந்து நிற்கிறோம். இந்த காணொலி பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் தெரியும், கமெண்ட்டில் போடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்குள்ளேயே ஒரு நூற்றுக்கணக்கான சிங்கர்ஸ் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ முதல் கட்டமாக நான் கண்ணால் வந்து எடுக்க வரையில, அதனால் உங்களுக்காக காட்டுவான்னு வந்திருக்கோம். ஓகே ஒரு இந்த காணொலி பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. யாழ்ப்பாணம் விமான நிலையத்தை பார்வையிடுறதுக்காக இன்றைக்கு எங்களுடைய யாழ் மாவட்டத்தை சேர்ந்த சின்ன சிறுவர்கள் நிறைய பேரை வந்து இன்றைக்கு ஒரு சுற்றுலா மாதிரி ஆசிரியர்கள் வந்து அழைச்சிட்டு வந்திருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் விமான நிலையத்துக்கு இண்டிகோ விமானம் தரை இறங்கி விட்டது. வந்தோன்ற பேர் வெறினா
இந்த இந்தியாவிலேருந்து ஒரு மியூசிக் ஷோ ஒன்றுக்கு மூன்று ஆர்டிஸ்ட்டை நாங்கள் ரிசீவ் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். இப்போ தான் ஃப்ளைட் லேண்ட் ஆனது, இனி தான் வெளியில் வர போயினோம். சீதாமல் முகேஷ், அக்ஷயா, மற்றது மேத்தா, மூன்று பேரும் வருகிறோம்.
ஆ எங்கே நான் இந்த நிகழ்வு நடைபெற போகிறோம்?
இது கருணாய் மூத்த நெல்லியடி கருணாய் மூத்த விநாயகர் கோவில் அடி கோவில். மூன்று பேர் வருகிறோம்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட singer, super singer Neha Girish பேசுகிறேன். ஸோ முத்து விநாயகர் டெம்பிளில் நான் பெர்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே மறக்காமல் வாங்க, என்ஜாய் பண்ணலாம்.
ஓரிரு வரிகள் பாட.
பாட்டு ஏதாவது பாடுங்களேன்.
Thank you. கண்ணாவன் காலடி உள்ளே என் கால்களான் சேர்ப்பதும், கண்மூடி நான் சாய்வதும், கனவோடு நான் தோய்வதும், கண்ணாவன் காலடி உள்ளே என் கைகளான் தோய்ப்பதும், உள்ளோரத்தேன் பாய்வதும், உயிரோடு நான் தேய்வதும், முத்து பையன் தேநீருண்டு மிச்சம் வைத்த கோப்பைகளும், தங்க கைகள் உண்ணும் போது தட்டில் பட்ட ரேகைகளும், மூக்கின் மேலே ராமிடும் கோபங்களும் ஓ தித்திக்கதே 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 தித்திக்கதே.
ஒரு பக்தி பாடல் ஒன்று பாட முடியுமா? ஒரு முருகன் பாடல் ஒன்று. ஜெய்.
முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசி வைத்தேன். ஆ, அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசி வைத்தேன்.
முருகன் பாட்டு. அக்ஷயா அக்கா வந்துட்டா பாருங்க. அக்ஷயா அக்கா வந்தோடி. வணக்கம் அக்ஷயா அக்கா. அக்ஷயா அக்கா வந்துட்டா பாருங்க.
வணக்கம்.
ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நாங்க நலமா இருக்கிறோம்.
அக்காச்சி அக்ஷயா அக்காவை நாங்கள் அடிக்கடி பார்க்குறோம் போல இருக்கேன் யாழ்ப்பாணம் விமான நிலையத்தில்.
யாழ்ப்பாணத்துல
சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இணலுக்குள்ள போவோமா? நல்லா இருக்கும் போல இருக்கு.
ஆ ரைட் வாங்க.
எனக்கு வாங்க.
என் கை இப்ப ரொம்ப
சொல்லுங்க.
அந்த நிழலுக்கு போவோம்.
இப்போ அக்ஷயா அக்கா இப்போ தான் விமான நிலையத்து வந்திருக்கிறோம். அவங்கள ஒரு நல்ல கூட்டி கொண்டு போய் ஒரு அஞ்சு நிமிஷம் கதைப்போம், பாடல் கேட்போம், என்ன நிகழ்வுக்காக வந்திருக்கிறோம்னு கேட்போம். வாங்க, முழுமையான காணொலியை பார்த்து மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க உங்களை. ஆ
பேக் எங்க வச்சு
மூன்று பேர் வந்திருக்கிறாங்க பாருங்க. நாலு மொத்தமாக நாலு, இப்போ மூன்று பேர்.
மூணு பேர் நாலு பேர் வந்தீங்க என்ன? பக்கத்துல அது நல்லது தானே?
பாத்தீங்களா அக்கா எவ்வளோ மைக் பாத்தீங்களா எவ்வளோ? ஆ இல்லை இல்லை இல்லை.
ஆமா, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாதா இதுல எது
அவன் அடிபாட்டு வாங்கட்டும் முருங்க. நீங்க
அக்கா வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா சுகமா இருக்கேன்.
வணக்கம்.
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம். திருப்பி உங்க எல்லாரையும் பார்க்க ரொம்ப ரொம்ப
அடிக்கடி பாக்குறது சந்தோஷம் உங்களை.
அடிக்கடி நீங்கள் ஃப்ரீயா எல்லாம் பாடி கொடுத்துருக்கீங்க, சூப்பரா இருந்தது.
சந்தோஷம். திருப்பி திருப்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அந்த அஹ், கண் தெரியாத கடவுளுக்கெல்லாம் வாழ்த்துக்கள்.
ஆமா, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப
அப்ப உங்களோட குரல்ல நாங்கள் ஒரு ரெண்டு பாட்டு கேட்போம்.
நாளைக்கு வாங்க, நிறைய பாட்டு கேட்கலாம்.
ஏ, சும்மா ஒரு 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 ரெண்டு
சும்மா ரெண்டு வரியில பாடுங்க.
ஒரு பக்தி பாடல்.
வரியில ரெண்டு பாட்டு பாடுங்க.
ஓகே, முகேஷ் முகேஷ் பாடுவார் முதல்ல.
ஆ முகேஷ் அவர் ஒரு பாடல், நீங்கள் ஒரு பாடல்.
ஆ ரைட். முகேஷ் அண்ணா ஒரு பக்தி பாடல் பாடுங்க.
ஆ, ரெண்டு பேரும் ஒரு ஒரு பாட்டு படிங்க.
இது ஆ ரெண்டு பேரும் அம், மேதா ஆ, மூணு பேரும் ஒரு பாட்டு பாடுங்க.
ஆ ஆ ஆ, அங்க அவங்க மேதான் நிக்கிறாங்க.
ஏதாவது பாடுங்க.
அக்ஷயா அக்கா ஒன்று படிங்க, அவங்க ஒன்று ஒன்று படிப்பாங்க. எங்களுக்கா மக்களுக்கா?
சரி, வாங்கி போட்ட வெத்தல செவக்கல சாமி, வாயி முத்தம் கொடுத்தா ஆசை வந்திடும் சாமி, சொர்க்கபுரம் போகணும் நல்ல வழி காமி.
ஓட்ட தின்ன மேலே தொடங்கட்டும் உறவு, வட்டி கடை போலே வளரட்டும் வயிறு. கொஞ்ச நேரம் என்ன கொள்ளையா ஐயா, கொஞ்ச நேரம் என்ன கொள்ளையா. சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவ தடவ இவ சொந்த கோழியா. கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கையமுயா.
நன்றி நன்றி. குகேஷ் அண்ணா ஒரு பாட்டு.
சபேசன் எப்படி பாடுறாரு? சரியா பாடல சபேசன் உண்மையாவா?
சூப்பரா பாடுறாரு.
நீங்க லைவா பாத்தீங்களா நீங்க?
ரொம்ப நல்லா பாடுறாரு. ஆமா, நான் ஆக்சுவலி சரிகமபாக்கு அவருக்கு வரதுக்கு முன்னாடியே நான் இங்க அவரோட ரெண்டு மூணு ப்ரோக்ராம்ல பாடியிருக்கேன்.
ஆ
நான் இங்கே அவர் வந்தப்பயுமே சொல்லியிருக்கேன், அவர் பயங்கரமான டேலண்ட், அவர் கட்டாயமா அவர் பெரிய மேடையில வந்து பாடணும்ட்டு. சரிகமப மேடையிலேயே அவர் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையா இருக்கு.
அப்படின்னு டைட்டில் வின்னர் ஆற சான்ஸ் இருக்கா அவரு?
கட்டாயமா இருக்கு, எல்லாருக்குமே சான்ஸ் இருக்கு, அவருக்கும் நிறையவே இருக்கு.
முகேஷ் அண்ணா பாடுங்க.
சரி, நீங்க வந்து தூக்கம் வருதுன்னு சொன்னதுனால
கொஞ்சம் பின்ன பிடிடா தம்பி சலம், பின்ன பிடி கொஞ்சம் போனா.
பார்த்து பழகிய நான்கு தினங்களில் நடை உடை பாவனை மாற்றி விட்டாள். சாலை முனைகளில் துரித உணவுகள் வாங்கி உண்ணும் வாடிக்கை காட்டி விட்டாள். கூச்சம் கொண்டதென்றலா இவளாயுள் நீண்ட மின்னலா, உனக்கேற்ற அனக என்னை மாற்றிக்கொண்டேனே. அவ்வொரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவில அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே.
நன்றி நன்றி.
மற்றது மேதா வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க போல இருக்குது. அப்படியோ?
செகண்ட்.
அடே பின்னு கிடங்குறா மேக் இதுக்கு கேமரா கிடையாது.
பின்னுக்குறா போனா.
நீங்களும் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
அக்கா கையில கொஞ்சம் மைக்க அப்படியே அள்ளுங்க.
ஓகேவா இப்போ?
Okay super.
Akshaya அக்கா பக்கத்துல பிடிக்கும்.
இல்ல கதை வருது இல்ல உங்களுடைய வாயில என்னதான்.
ஒரு பக்தி பாடல், ஒரு ஒரு முருகனுக்காக ஒரு பாடல்.
பிடிச்ச பாட்டு படிங்க.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு
பக்தி பாடல்.
ஓ எஸ்.
முருகன் பாட்டு.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளம் எல்லாம் உன் பெயரே. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளம் எல்லாம் உன் பெயரே. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
நன்றி.
கண்டிப்பா வாங்க நாளைக்கு.
கண்டிப்பா வருவோம்.
எல்லாருமே வாங்க கண்டிப்பா.
கண்டிப்பா வருவோம்.
கண்டிப்பா நீங்க இம்முறை வந்திருக்கிறீங்க. ஒரு ந- ஒரு மிக பிரம்மாண்டமான திருவிழா, உங்களுக்கு நல்லூர் திருவிழான்னு தொடங்கி இருக்கு. கண்டிப்பா நல்லூர் கோயிலுக்கு வந்துட்டு போங்க.
டெஃபினட்டா நாங்க நாங்க வரும்போதே பிளான் பண்ணிட்டு வந்தோம், கட்டாயமா நல்லூர் கோயிலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு.
கண்டிப்பா வாங்க இம்முறை.
ஒரு விஷயம் டவுட் ஒன்று கேட்கணும் வந்து, நீங்க வந்து சரிமா பாடல வந்து நீங்க இப்போ பாடுறீங்களான்னு என்னென்னு வந்து அப்படி இந்த மனப்பாடம் பண்ணி அவ்வளவுக்கு குயிக்கா பாடுறீங்க வந்து. இப்ப எல்லாருக்கும் வந்து இப்போ சின்ன பிள்ளைய பார்க்க போனாலும் வந்து எல்லா பாட்டும் தடக்காம கொள்ளாம நீட்டா பாடினோம். அது நீங்க மனப்பாடம் பண்ணிக்கொண்டே இருப்பீங்களா டெய்லி, இல்லாட்டி என்னன்றது?
அதுதான். சோ ஒரு ரவுண்ட் முன்னாடி நம்மளுக்கு ஒரு three days four days time இருக்கும். சோ அந்த ஃபோர் டேஸ் ஃபுல்லா நம்ம அந்த ஒரே பாட்டியே திருப்பி திருப்பி கேட்டு பிராக்டிஸ் பண்ணி
கேட்டுக்கொண்டே இருப்பீங்க வந்து அந்த மாதிரி வந்து
அதே நீங்க
இருக்காங்க, மென்டாஸும் இருக்காங்க.
இதாங்கடா எட்டு மணி எட்டு நிமிஷம் மட்டும் வேணுமா?
சோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. லிரிக்ஸும் நம்ம கேட்டு கேட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணி பாடுவோம்.
பாடுங்க. ஏன்னா என்ன டவுட் ஒன்று இருந்துச்சு, நான் யோசிக்கிறேன் என்ன இப்போ திவின்ஸ்லாம் பாடிக்கல, அவர் அந்த ஏன் இதானே அப்படி கேட்டு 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 பாடுவாரு.
ஆமா, நேச்சுரல். அவருக்கு அவருக்கு அப்படியே தாத்தா கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படியே.
அதான் அப்ப நான் யோசிக்கிறேன் வந்து எப்படி இப்படிலாம் பாடுறாங்க வந்து. நாங்களே வந்து படிக்கல ஸோ நார்மலாக ரெண்டு லைன் வந்து பாடமாக்குறனாலே எங்களுக்கு மறந்து போயிடும். நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டை வந்து நல்லா கிளியரா வந்து பாடுறீங்களா என்ன சொல்லிக்கல எங்க டவுட் இருந்துச்சு எங்களுக்கு. அதுவும் நீங்க உடனே டக்கு டக்கு டக்குன்னு பாடுறீங்க.
பிடிச்ச விஷயம் பண்றோம்ல, சோ அதனால அது வந்துரும்.
அப்ப அதே ம- அக்ஷயாக்கா மேடை நிகழ்ச்சியில பாடகி நீங்க பார்த்து தானே படிக்கிறீங்க?
ஆமா, தப்பு பண்ணிடக்கூடாதுல்ல, அவ்வளவு பெரிய மேடை, அவ்வளவு பேர் பாக்குறாங்க, தெரியாம தப்பு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக பார்த்து படிக்கிறோம். மத்தபடி
பட் ஒரு இந்த சரியாப்பா ப்ரோக்ராம் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி முடியக்க வந்து அப்புறம் டைம் எடுக்கும். நாங்கள் வந்து பார்க்குறது ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவருக்குலாம் பார்க்குறோம் டிவியில். ஃபுல்லாக வந்து அந்த ஸ்டார்ட் பண்ணி முடியுமா அது அப்புறம் டைம் பிடிக்கும்? அதுக்கு
ஃபுல் டே ஆகும். காலையில ஒரு லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி நைட் ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் போகும். ஸோ டுவெல் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட.
வீக்கில் எத்தனை டைம் நடக்கும் அது ஷோ?
ஒரு நாள்.
ஒரு நாள்
வீக்லி ஏதோ ஒரு நாள் நடக்கும்.
நடக்கும். ஓகே.
ஒரு நாள் எடுக்கிறதா ரெண்டு நாள் போடுறதா?
ஆமா ஆமா.
ஒரு ஆடியன்ஸ் வந்து பாடுறதுக்கு அடுத்த ஆடியன்ஸ் பாடுறதுக்கு வந்து எவ்வளோ டைம் எடுக்கும் அந்த அந்த எல்லாம் கிளியர் பண்ணி வந்து?
ஓ, ஸோ ஒரு கண்டெஸ்டன்ட்க்கும் இன்னொரு கண்டெஸ்டன்ட்க்கும் நடுவுல ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ். யா,
ஆமா.
ஓகே. எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, நான் லைவா பார்க்கல தானே எங்களுக்கு.
கட்டாயமா நீங்க வந்து முடிஞ்சா நீங்களும் ஷூட்டிங் கூட ஒரு நாள் வந்து பாருங்க.
அங்க வரலாமா?
வரலாம்.
நீங்க கூட்டிக்கிட்டு போவீங்கன்னு
உங்களுக்கான அந்த ஒத்துழைப்பை நீங்க வழங்குவீங்களா? ஹெல்ப் பண்ணுங்க.
ஓகே, நன்றி.
இந்த சீசன்ல நீங்க வாய்ஸ் ட்ரைனரா இருக்கிறீங்க?
இல்ல, ட்ரெயினரா இல்ல, ஜூரியா இருக்கேன். ட்ரெயினரா இந்த சீசன் கேட்டிருந்தாங்க, பட் என்னால போக முடியல. மேபி நெக்ஸ்ட் சீசன் நான் இருப்பேன்.
சூப்பர், நன்றியா.
Thank you, thank you.
நன்றி அக்கா, நன்றி. அப்படியே எடுத்துருங்க.
வழியில வாங்க.
ஓகே, thank you, வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் வாங்க. ஆ, என்னோட வீடியோவா போட்டோ? ஒரு ஆ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. Ready ready ready. என்ன மதுவுல மதுவுலாக்கார போட்டோ எடுங்க.
தம்பி சிரிங்க கொஞ்சம்.
மது சரிங்க.
சரி வாங்க, இங்க வெளியில அப்படியே தனியா.
Okay, thank you.
எல்லா வாட்டியும் நீங்க வந்து எங்களை ரிசீவ் பண்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு முறையும் வருவேன் நாங்கள்.
Thank you, ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக. சரத்தை மிஸ் பண்ணுறோம் இன்றைக்கு நாங்கள்.
ஆ, சரத் நாளைக்கு வராரு.
சரத் நாளைக்கு வர. ம், கண்டிப்பாக நாளைக்கும் வருவேன் நாங்கள்.
ஆமா.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
Thank you.
ஓகே, நன்றி. ஆ சரி.
மூணு பேரையும் எடுக்கிறேன்.
ம். ஓகே ஓகே, இப்போ அவங்கள வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. ஓகே, ஒரு வேலையை மறக்காமல் எல்லாரும் ஆஹ், இந்த நிகழ்வு பார்க்கணும்னு சொன்னால் நேரடியாக நீங்கள் போய் பார்க்கலாம். பாய் ரோலை, இன்னொரு காலில் உங்களை நான் சந்திக்கிறேன்.